மக்களவைத் தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வி அடையும் என முன்னாள் மத்திய அமைச்சரும் திமுக தலைவர் ஸ்டாலின் சகோதரருமான மு.க.அழகிரி தெரிவித்திருக்கிறார். தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது உள்ளீட்டு பிரிவு இணை ஆசிரியர் தியாகச்சம்மலிடம் கேட்கலாம். தியாகச்சம்மல், தற்போது திமுக காங்கிரஸ் கூட்டணி வைத்து போட்டியிடக்கூடிய சூழலில் மு.க.அழகிரி இது போன்ற ஒரு காட்டமான கருத்தை முன்வைத்திருக்கிறார். இந்த கருத்திற்கு பின்னணி என்ன?
திமுக முன்னாள் அமைச்சர் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் மகனுமான திரு மு.க.அழகிரி தொடர்ச்சியாக திமுகவினுடைய எதிர் நிலைப்பாட்டில் தான் இருந்து வருகிறார். அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதிலிருந்தே அவர் திமுகவிற்கு எதிரான நிலைப்பாட்டை தான் அரசியல் எடுத்து வந்திருக்கிறார். அந்த வகையில் தற்போது இந்த நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழலில் அவரது அரசியல் நகர்வுகள் எந்த அளவுக்கு இருக்கும் என்பது குறித்த ஒரு எதிர்பார்ப்பு தொடர்ச்சியாக களத்தில் எழும்பிக்கொண்டே வருகின்றன. குறிப்பாக அவருக்கும் ரஜினிகாந்துக்குமான தனிப்பட்ட நட்பின் அடிப்படையில் அவர் ஒருவேளை ரஜினிகாந்தை ஆதரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம் என முதலில் சொல்லப்பட்டது. பின்னர் பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர் ஆதரவளிப்பார் என்றெல்லாம் தகவல்கள் வெளியாகி இருந்தன. இந்த சூழலில் இன்றைக்கு அவர் திடீரென மதுரையிலிருந்து புறப்பட்டு சென்னை வந்திருக்கிறார். பல்வேறு அலுவல் பணி காரணமாக அவர் சென்னை வந்திருப்பதாக நாம் அறிய வந்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு செய்தியாளர்கள் சென்னை விமான நிலையத்தில் அவரிடம் பல கேள்விகள் முன்வைக்கும் போது அவர் எந்த கேள்விக்கும் பதிலளிக்க தயாராக இல்லாத சூழ்நிலையில் வரக்கூடிய தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும் என கேட்கப்பட்ட போது கடந்த தேர்தல்களை போன்றே இருக்கும் என்று அவர் பதிலளித்திருக்கிறார். கடந்த தேர்தல்களில் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக எந்த ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறவில்லை. அதற்கு அடுத்து நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 89 தொகுதியில் வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சியாக திமுக பொறுப்பேற்றிருக்கிறது. இந்த சூழலில் கடந்த தேர்தல்களை போன்றே இந்த தேர்தலும் அமையும் என்று அவர் தெரிவித்திருப்பது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சந்தித்த தோல்வியை அவர் சுட்டிக்காட்டுகிறார் என்கிற அர்த்தத்தில் தான் அதை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. மேலும் திமுகவை பொறுத்தவரை அவர் தற்போது கட்சியில் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவர் குறித்த கருத்திற்கு திமுகவினர் யாரும் எந்த வகையான எதிர்வினைகளும் ஆற்றுவது கிடையாது. ஏனெனில் அவர் கட்சியில் இல்லை என்கிற அடிப்படையில் எதிர்வினை ஆற்றுவது கிடையாது. ஆனால் அரசியல் களத்தில் மு.க.அழகிரியினுடைய செயல்பாடு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இப்போது வரை பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மதுரை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களில் அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, தொடர்ச்சியாக அவரது ஆதரவாளர்கள் இருக்கக்கூடிய நிலைப்பாடு, திமுகவிலிருந்து அவர் விலகி சில ஆண்டுகள் ஆகியிருந்த சூழ்நிலையிலும் தொடர்ச்சியாக அவர் செல்லக்கூடிய இடங்களில் அவருக்கு வரக்கூடிய ஆதரவு தளங்கள் உள்ளிட்ட விஷயங்களை வைத்து பார்க்கும்போது திமுகவில் ஒரு கணிசமான அளவு தென் மாவட்டங்களில் ஒரு கணிசமான அளவு ஆதரவாளர்களை கொண்டிருக்கக்கூடிய நபராகவே மு.க.அழகிரி பார்க்கப்படுகிறார். திமுகவில் தென்மண்டல அமைப்புச் செயலாளராக அவர் பதவியேற்றார். அது போன்ற ஒரு பொறுப்பு என்பது அழகிரிக்கு முன்பாகவும் யாருக்கும் வழங்கப்படவில்லை, அழகிரிக்கு பின்பாகவும் யாருக்கும் வழங்கப்படவில்லை. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு தலைவராகவும் மத்திய அமைச்சராகவும் அவர் பணியாற்றக்கூடிய சூழலில் அரசியல் களம் மிகவும் பரபரப்பாக இருக்கக்கூடிய நிலையில் அவரது எல்லா கருத்துக்களும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையிலே தற்போது அவர் பேசியிருக்கக்கூடிய இந்த பேச்சையும் நாம் பார்க்கலாம்.
தியாகச்சம்மல், ஏற்கனவே திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் இருந்தபோதே இது போன்ற மோதல்கள் இருந்து வந்தன. அப்போதும் அவர் கட்சியில் சேர்க்கப்படவில்லை. அவர் இறந்த பிறகு, மறைந்த பிறகும் அவருடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில் சென்னையில் ஒரு பேரணி நடத்தினார். அதன் பிறகும் கட்சியில் சேர்க்கப்படவில்லை. தற்போது இது போன்ற அந்த அவருடைய அந்த அதிரடியான கருத்துக்கள் அப்படிங்கிறது மீண்டும் கட்சிக்குள் செல்வதற்கான ஒரு முயற்சியாக அப்படி எடுத்துக்கொள்ளலாமா?
இல்ல, அதாவது திமுக தலைவர் கருணாநிதியின் நினைவை போற்றும் வகையில் சென்னையில் அவர் நடத்திய பேரணிக்கு பிறகு அவர் மீண்டும் கட்சியில் இணைவதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை என்கிற அளவில் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கும் அவருக்குமான கருத்து வேறுபாடுகள் பெருமளவு இருக்கின்றன. அதனால் எந்த காலகட்டத்திலும் அவர் மு.க.அழகிரி திரும்ப கட்சிக்குள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது துளியும் இல்லாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. ஆனால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று அப்படி எளிதில் கடந்துவிட முடியாத ஒரு நபராக அழகிரி தொடர்ச்சியாக தன்னை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக தென் மாவட்டங்களில் அவர் மிகவும் பலம் வாய்ந்த ஒரு நபராக இருக்கிறார். அதனால்தான் திமுகவை எதிர்க்கக்கூடிய அனைவருமே அழகிரியின் உதவியை தென்மண்டலங்களில் நாடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. மேலும் ரஜினிகாந்துக்கும் அவருக்குமான நெருக்கமான ஒரு நட்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. சமீபத்தில் நடந்த ரஜினிகாந்தின் மகள் திருமணத்திற்கு ரஜினிகாந்த் அவரை அழைத்திருந்தது, அவர்கள் திருமணத்தின் போது சந்தித்து பேசிய விஷயங்கள் எல்லாம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி தரப்பில் மறைமுகமாக அழகிரி தங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் வைக்கப்பட்டதாக கூட செய்திகள் எல்லாம் வெளியாகி இருந்தன. அப்படி பார்க்கும்போது மீண்டும் கட்சிக்குள் இணைவது என்கிற பேச்சுக்கு தற்போது இடமில்லை. ஆனால் தன்னை ஒரு மாற்று சக்தியாக அரசியல் களத்தில் அழகிரி தன்னை நிறுவிக் கொள்வாரா அல்லது தற்போது இருப்பது போன்று அவர் அரசியலிருந்து ஒதுங்கி இருப்பாரா என்கிற கேள்விக்கு அவர்தான் விடையை சொல்ல வேண்டும். விரைவில் அது குறித்து ஏதேனும் விடையை அவர் தெரிவிப்பார் என்கிற எதிர்பார்ப்பும் அரசியல் களத்தில் இருக்க செய்கிறது. கிறிஸ்டோபர்.